முக்கிய செய்தி, ஒலிம்பிக் இறுதிப் போட்டியில் தகுதி நீக்கப்பட்ட இந்திய மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் அஜய் இணைப்பில் இருக்கிறார். அஜய், இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
யுவராணி, பாரிஸ் ஒலிம்பிக் 50 கிலோ எடை பிரிவு மகளிர் பிரிவுல இறுதிப் போட்டி வரை சென்று 50 கிலோவிற்கு அதிகமாக எடை இருந்ததன் காரணமாக தகுதி நீக்கம் செய்யப்பட்ட வினேஷ் போகட் தனக்கு வெள்ளிப் பதக்கம் வேண்டும் என சர்வதேச விளையாட்டு தீர்ப்பாயத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். அதாவது தான் காலிறுதி, அரையிறுதி, நாக் அவுட் 16 ஆகிய ஆட்டங்களில் விளையாடிய விளையாட்டை கணக்கில் எடுத்துக்கொண்டு தனக்கு வெள்ளிப் பதக்கம் வேண்டும் எனவும் தகுதி நீக்கத்தை அதாவது அந்த டிஸ்குவாலிஃபையை மீண்டும் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் எனவும் அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த வழக்கு விசாரணை என்பது சர்வதேச விளையாட்டு தீர்ப்பாயத்தில் தொடர்ந்து நடைபெற்று வந்தது. வழக்கு விசாரணை என்பது நேற்று, அதாவது நேற்று மூன்றாவது முறையாக ஆகஸ்ட் 16ஆம் தேதி வழக்கின் தீர்ப்பு வரும் என தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தான் அந்த வழக்கு என்பது தற்பொழுது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. பலதரப்பட்ட, அதாவது சர்வதேச ஒலிம்பிக் சங்கம், சர்வதேச இந்தியா ஒலிம்பிக் சங்கம் என அனைத்து தரப்பினரும் விசாரணை மேற்கொண்ட பின் தீர்ப்பு வழங்கப்படும் என சர்வதேச விளையாட்டு தீர்ப்பாயத்தின் தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமான அந்த அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருந்தது. ஆனால் நேற்று 9:30 மணிக்கு தீர்ப்பு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த வழக்கு என்பது மூன்றாவது முறையாக ஆகஸ்ட் 16ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்படுவதாக நேற்று அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தான் அந்த வழக்கு விசாரணை என்பது முடிவுற்று இன்று வினேஷ் போகத்தினுடைய மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இதனால் அவருக்கு அவர் தெரிவிக்கப்பட்டிருந்த அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டிருந்தவாறு வெள்ளி பதக்கம் வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த வெள்ளி பதக்கத்தை அந்த வெள்ளி பதக்கத்திற்கான வாய்ப்பை தற்பொழுது இழந்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்துதான் இந்த மனு என்பது தற்போது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பிரான்சில் இருக்கக்கூடிய அந்த சர்வதேச விளையாட்டு தீர்ப்பாயத்தில் பலதரப்பட்ட ஒரு விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வந்தது. அந்த விசாரணை எல்லாம் முடிவுற்ற பிறகுதான் தற்பொழுது இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருப்பதாக அந்த வழக்கறிஞர் நீதிமன்றம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ராணி.
விவரங்களுக்கு நன்றி அஜய்.